Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிறேன். என்ன மாத ராசி பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கு. செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து 10வது மாதமானது ஆங்கில மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 10வது மாதம் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10வது மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறது கிரகங்கள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 9 மாதம் கம்ப்ளீட் ஆகி 10வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த 9 மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். ஒரு சில நேரம் அதிர்ஷ்டம் இருந்திருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்து இருந்திருக்கும். அவங்கவுங்க ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருந்ததோ அதை பொறுத்து பலன்கள் கிடைச்சிருக்கும். அந்த வகையில் இப்போ 10வது மாதமானது பிறக்க இருக்கு. இந்த 10வது மாதம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். அந்த வகையில் மேச ராசிக்கார நேர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலனை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அக்டோபர் மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் ஒரு சில கிரக மாற்றங்கள் வலுவாக இருக்கும். அதுவும் அக்டோபர் மாதத்தில் 5 வித கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதனாலேயே எல்லா ராசிக்காரங்களுடைய தலைவிதி அடியோட மாறப்போகுது. முதல்ல அக்டோபரில் நடக்கக்கூடிய 5 கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுற. அந்த கிரக பயிற்சிகளை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான அக்டோபர் மாத பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. அதில் 5 கிரகங்கள் பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இது சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற கொடுக்க இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அக்டோபரில் நடக்கக்கூடிய அந்த 5 பயிற்சிகள் என்னென்னங்கிறத முதல்ல சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் கிரகங்களுடைய நிலைகளால் நவபஞ்சம், மால்வியம், ருஜகம் போன்ற ராஜயோகங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதனால் அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
அக்டோபர் மாதத்தில் புதன் 2 முறை பயிற்சி அடைய இருக்கிறாரு. அக்டோபர் பிறந்து 3ஆம் தேதி புதன் துலாம் ராசிலையும் அக்டோபர் 24ஆம் தேதி விருச்சக ராசிலையும் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது கிரக பயிற்சி அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் மாற போறாரு. சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. அப்புறம் மூணாவது சூரிய பகவான் பயிற்சி அக்டோபர் 17ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து விலகி துலாம் ராசியில பிரவேசிக்க போறாரு. அக்டோபர் 27 வரை துலாம் ராசியில சஞ்சரித்து அதன் பின்னர் அவர் விருச்சக ராசியில பிரவேசிக்க இருக்கிறாரு. அதுக்கப்புறமா செவ்வாய் பயிற்சி. இது விருச்சக ராசியில பிரவேசித்து இருக்கக்கூடிய செவ்வாய் ருச்சக ராஜயோகத்தை உருவாக்குவாரு. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவருமே இணைந்து இந்த அக்டோபர்ல சமசப்தம ராஜயோகத்தையும் உருவாக்க இருக்கிறாங்க. இது நான்காவதா நடக்கக்கூடிய முக்கிய பயிற்சி. அப்புறம் ஐந்தாவது கூடுதலாக சனி பகவான் மீன நட்சத்திரத்திலேயே வகர நிலையில இருப்பாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாரு. இந்த மாற்றங்கள் தான் அக்டோபர்ல இருக்கு. இந்த மாற்றங்கள் அனைத்தும் அக்டோபர் மாதத்துல நடப்பதால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பல நன்மைகளை அனுபவிக்க இருக்கிறீங்க. ஸோ அதில் மேச ராசிக்காரங்க என்ன நன்மைகளை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன்கிறத பார்க்கலாம். மேச ராசினருக்கு இந்த அக்டோபர் மாதம் நல்ல மாதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மொத்தமாக விலகும். காதல் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் கூட தீர்ந்து காதல் உங்களுக்கு கைகூடும். உங்கள் துணையோடு தரமான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் துணை அல்லது குடும்பத்தினருடன் நீண்ட தூர பயணம் செய்வீங்க. அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் இந்த மாதம் உண்டாகும். உங்கள் பேச்சாற்றல் அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழில புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீங்க. இதனால் லாபம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையானது மேம்படும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உடல்நலத்திலையும் முன்னேற்றத்தை காண்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பொது பலனே இப்படின்னா டீப்பாக உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி உங்களுக்கு கிரகநிலை இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தெகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வருது. இதனோட அடிப்படையில் தான் டீப்பாக உங்களுக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. வரக்கூடிய இந்த மாதம் ராசிதிபதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். தைரியமாக எந்த காரியத்தை செய்தீங்கன்னா முடிக்க முடியும். சகோதரர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மை உண்டாகும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனம் தேவை. இல்லைன்னா வாகன ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் நிறைய தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியது இருக்குது. அதனால் புதிய ஆர்டர்கள் பெறும்போது அந்த ஆர்டர்களுக்கு கரெக்டான வேலையை பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கோ. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் நிறைய குடும்பத்தில் கவனமாக இருக்கணுங்கிறது சொல்லப்படுது. ஏன்னா குடும்பத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்லுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பிள்ளைகள் வகையில் கல்வியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கறையானது காட்டணும். அக்கறை காட்டாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து. பெண்கள் நீங்கள் மனத்துணிவோடு செயல்படணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி காரியத்தை அடைய முடியும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் கூட கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்கள் படிக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது அக்டோபர் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த பலன்களுக்கேற்ப அக்டோபர் மாதம் நடந்து பலன் பெறுங்க.
அக்டோபர் மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் தேவி கரிமாரியம்மனை வணங்கி வர வேணும். இதனால் எல்லா பிரச்சனைகளும் நல்ல தீர்வு கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும். அப்புறம் அதிர்ஷ்டக்கிழமை வரக்கூடிய மாதத்துக்கு திங்கள், செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் அக்டோபர் 7, 8. அதிர்ஷ்ட தினம் அக்டோபரில் 1, 27, 28. கிரகநிலைகளுடைய நிலை மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்பது முழுமையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.